அன்பான தேவ பிள்ளைகள் எல்லோருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் எல்லோருடைய வாழ்விலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி உங்களை வாழ்த்துவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ பிள்ளைகளே, நாம் எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 19-22 வசனத்திலிருந்து எப்படி இப்பொழுது தேவ சமூகத்திற்குள்ளாக நாம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தைரியமாய் வருவதற்கான வழி திறக்கப்பட்டிருக்கிறது என்ற சத்தியத்தை பார்த்து வருகிறோம். இதுவரையிலும் நாம் 5 காரியங்களை பார்த்து முடித்திருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, முதலாவதாக நாம் பார்த்தோம் எப்படி இயேசு கிறிஸ்துவனுடைய பலி எப்படி இப்பொழுது தேவ சமூகத்திற்குள்ளாக போவதற்கு, அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக போவதற்கு தடையாயிருந்த அந்த திரைச்சீலை இப்பொழுது எப்படி இயேசுவினுடைய சரீரம் பிற்கப்பட்டதன் மூலம் அது மேலிருந்து கீழ் தொடங்கி அது கிழிக்கப்பட்டு இயேசுவின் மூலம் தேவ சமூகத்திற்குள்ளாக அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கு நுழைவதற்கான வழி எப்படி திறக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த காரியத்தை நாம் தெளிவாக பார்த்தோம். அடுத்ததாக நம்ம பார்த்தோம் எப்படி இயேசுவின் இரத்தத்தின் மூலமாக எப்பொழுது அந்த ஆண்டவர் திறந்திருக்கிற அந்த வழியின் மூலமாக, அவருடைய சரீரமாகிய வழியின் மூலமாக எப்படி நாம் தைரியமாய் உட்பிரவேசிப்பதற்கு அவருடைய ரத்தம் நமக்கு எப்படி தைரியத்தை தருகிறது என்று சொல்லி பார்த்தோம். அடுத்ததாக ரொம்ப முக்கியமாக எப்படி அந்த இயேசு உண்டாக்கி வைத்த அந்த ரட்சிப்பின் மூலமாய் உண்டான அந்த பாக்கியத்தை நாம் நடைமுறை வாழ்விலே அனுபவிப்பதற்கு எப்படி நமக்காக இயேசு கிறிஸ்து மகா பிரதான ஆசாரியராக பிதாவின் சமூகத்தில் உட்கார்ந்து கொண்டு எப்படி நமக்காக இரவும் பகலும் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார், நமக்காக எப்படி அவர் ஒரு வக்கீலாக இருந்து கொண்டு எப்படி நமக்காக வழக்காடி கொண்டிருக்கிறார் என்ற சத்தியத்தை நாம் பார்த்தோம். அடுத்ததாக நாம் பார்த்தோம் 22வது வசனத்திலிருந்து எப்படி இப்படி ஆண்டவர் நமக்கு உண்டாக்கி வைத்திருக்கிற அந்த பாக்கியத்தை நாம் சுதந்தரிப்பதற்கு எப்படி நம்முடைய மனசாட்சி இப்பொழுது இயேசுவின் இரத்தம் தெளிக்கப்பட்டதன் மூலம் எப்படி இப்பொழுது நம்முடைய மனசாட்சி சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த பாக்கியத்தை நாம் பார்த்தோம். இவைகளெல்லாம் நம்ம பார்த்து முடித்திருக்கிறோம். இப்பொழுது நாம் அடுத்த சத்தியத்துக்குள்ளாக போகிறோம். அது என்னது? இப்பொழுது எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம்.
தேவ பிள்ளைகளே, அடுத்ததாக நமக்கு கிடைக்கிற பாக்கியம் என்ன? நம்ம தேவ சமூகத்திற்குள்ளாக போவதற்கு பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு செய்திருக்கிற அடுத்த காரியம் என்ன? பாருங்க, இந்த வசனம் சொல்லுது, துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும், அடுத்தது சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரமுள்ளவர்களாயும் நம்ம என்ன செய்கிறோமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இதுவும் அடுத்தது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரியம். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டு அந்த தேவாலயத்திலே, அந்த மோசேயின் ஆசரிப்பு கூடாரம் வனாந்தரத்திலே, பின்பு எருசலேமில் உள்ள அந்த தேவாலயத்திலே பாருங்க, அந்த பாவ நிவிருத்தி நாள் அன்னைக்கு அந்த பிரதான ஆசாரியன் ஜனங்களுக்காக பாருங்க, ஜனங்களுக்காக பாவ நிவிருத்தி பலியை செலுத்தும் போது பாருங்க, முதலாவது அந்த பிரதான ஆசாரியன் பாருங்க, ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் பாருங்க, அந்த அந்த இரத்தத்தின் மூலமாகவும், அடுத்தது பாருங்க, அந்த ஆசரிப்பு கூடாரத்தின் வெளிப்பிரகாரத்தில் இருக்கும் அந்த தண்ணீர் தொட்டியில் உள்ள அந்த தண்ணீர் மூலமாகவும் பாருங்க, அந்த ஆசாரியன் வந்து சுத்திகரிக்கப்படுவான். சுத்திகரிக்கப்பட்டாதான் அந்த ஆசாரியன் ஜனங்களுக்காக என்ன செய்ய முடியும்? ஊழியம் செய்ய முடியும். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, அந்த படத்தை எபிரேய ஆசிரியர் ஞாபகம் வைத்து தான் இப்பொழுது எப்படி அவைகளெல்லாம் இயேசுவின் பலியின் மூலமாக இப்பொழுது நமக்கு எப்படி சுத்திகரிப்பு உண்டாகிறது என்பதை அது எப்படி நிழலாட்டமாக காட்டியது. இப்பொழுது இயேசுவின் மூலம் அந்த அந்த அவைகள் எப்படி இப்பொழுது நமக்கு நிஜத்தில் நிறைவேறி இருக்கிறது என்பதை பாருங்க. இங்கே எபிரேய ஆசிரியர் எழுதும்போது தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? இப்போ எப்படி பழைய ஏற்பாட்டிலே அந்த ஆசாரியர்கள் பாருங்க, அந்த எப்பொழுதும் அந்த ஆசரிப்பு கூடாரம் அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போய் அவங்க ஊழியம் செய்யறதுக்கு முன்னாடி எப்பொழுதும் கழுவிட்டு தான் அவங்க என்ன செய்வாங்க, உள்ளே நுழைவாங்க. எப்பொழுதும் கழுவி கொண்டே இருப்பாங்க பாருங்க. அது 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 சுத்திகரிக்கப்பட்டு கொண்டே இருப்பாங்க. அது எதற்கு அடையாளமாக இருக்கிறது? இயேசுவின் பலி இப்பொழுது எப்படி நம்மை மெய்யான விதத்தில் சுத்திகரித்து அதன் மூலம் எப்படி இப்பொழுது நாம் கர்த்தருடைய பிரசன்னத்துக்குள்ளாக போய் தேவனோடு உறவாடும் பாக்கியத்தையும் நம்முடைய விண்ணப்பங்களை அவரிடத்தில் சொல்லி பதிலை பெற்றுக்கொள்ளும் பாக்கியத்தையும் நம்முடைய வாழ்விலே கர்த்தரிடத்திலிருந்து எப்படி ஆலோசனையை பெற்றுக்கொள்ளும் அந்த பாக்கியத்தையும் நாம் அனுபவிப்பதற்கு எப்படி இயேசுவின் பலி நம்மை சுத்திகரிக்கிறது என்பதை பேசும்போதான் சொல்றாரு பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, நம்முடைய சரீரங்கள் இப்பொழுது மெய்யான சுத்த ஜலத்தால் இப்பொழுது என்ன செய்யப்பட்டிருக்குது, கழுவப்படுகிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார் பாருங்க. பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இந்த காரியம் நம்முடைய வாழ்விலே எப்படி ரட்சிக்கப்பட்ட போது அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில இந்த காரியம் எப்படி நடக்குது. இங்கே வசனம் சொல்லுது பாருங்க, சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாய். இதை பாருங்க, இயேசு கிறிஸ்து யோவான் 15 இதை விளக்குகிறார் பாருங்க. வாசிக்க கேட்போம். யோவான் 15ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாயிருக்கிறீர்கள்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களோடு கூட அவர் பரலோகத்துக்கு செல்வதற்கு முன்பாக தம்முடைய சீஷர்களுக்கு ஒரு பெரிய நீண்ட பிரசங்கம் பண்ணுறார். குறிப்பாக சிலுவைக்கு போவதற்கு முன்பாக பாருங்க, அவர் தம்முடைய சீஷர்களை அந்த மேல் வீட்டு அறையிலே அந்த பஸ்கா பந்தியை அவர்கள் அனுசரித்து விட்டு அந்த வேளையிலே அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு உபதேசத்தை கொடுக்கிறார். கொடுக்கும்போதான் அவர் சொல்கிறாரு தம்முடைய சீஷர்களை பார்த்து, இப்போ நான் உங்களுக்கு கூறிய இந்த உபதேசத்தினாலே, நான் இப்பொழுது உங்களோடு பேசிய இந்த வசனத்தினாலே நீங்கள் என்ன செய்யப்பட்டீர்கள், இப்பொழுதே சுத்தமாயிருக்கிறீர்கள் அப்படிங்கிறார். அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் வெளிப்புறமாக அந்த ஆசாரியர்கள் தங்களை தேவனுக்கென்று ஊழியம் செய்வதற்கு பாருங்க ஒரு தண்ணீரினால் தங்களை சுத்திகரித்தார்கள். இன்றைக்கு அது இயேசுவின் மூலம் எப்படி நமக்கு நிறைவேறுகிறது? இயேசு தம்முடைய பலியினால் நம்ம என்ன பண்ணுகிறார், சுத்தமாக்குகிறார். இப்பொழுது அது நம்முடைய வாழ்க்கையில் எப்படி நிறைவேறுகிறது? இப்போ அவர் எப்படி தம்முடைய பலியின் மூலமாக நம்மை சுத்திகரித்திருக்கிறார் இப்பொழுது எப்படி நம்முடைய வாழ்க்கை இயேசுவின் மூலம் மாற்றப்பட்டிருக்கிறது என்ற அந்த கிறிஸ்துவின் சுவிசேஷத்தினுடைய நற்செய்தியின் இந்த வார்த்தைகள் இப்பொழுது நமக்கு என்ன செய்கிறது? அந்த இயேசு சிலுவையில் செய்து முடித்த அந்த காரியங்களை குறித்த அந்த அந்த அறிவு இந்த வசனத்தின் மூலம் இப்பொழுது நமக்கு என்ன செய்கிறது? அறிவிக்கப்படுகிறது. பாருங்க, இப்பொழுது நீங்கள் இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். கேட்டுக்கொண்டிருக்கும் போது என்ன நடக்குது? இந்த வசனம் உங்களை நோக்கி என்ன செய்கிறது? கடந்து வருகிறது. என்ன வசனம்? நான் ஒன்றும் இங்கே உட்கார்ந்துக்கிட்டு என்னுடைய சொந்த கதை, என்னுடைய அனுபவத்தை நான் உங்களோடு எனது பேசவில்லை. நான் எதை குறித்து உங்களோடு பேசி கொண்டிருக்கிறேன்? இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்காய் உண்டாக்கி வைத்த அந்த ரட்சிப்பை குறித்த அந்த அறிவை இந்த வசனங்கள் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வசனங்களின் மூலம் இந்த வசனங்களை உங்களோடு நான் என்ன செய்கிறேன்? பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அப்போ இந்த வசனம் என்ன பண்ணுகிறது? உங்களை நோக்கி கடந்து வரும்போது அது என்ன செய்கிறதாம்? இந்த வசனத்தை கேட்கிற நீங்கள் என்ன ஆகிறீர்கள்? சுத்தமாகிறீர்கள். பாருங்க, நீங்க நிறைய நேரம் இந்த இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை நீங்கள் பாருங்க, சில நேரம் நீங்கள் கேட்க ஆரம்பிக்கும் போது பல உள்ளத்தில் கேள்வியோட, உள்ளத்தில் சில பாரத்தோடு நீங்கள் உட்கார்ந்துருக்கலாம். ஆனால் பாருங்க, ஒரு அரை மணி நேரம் இந்த நிகழ்ச்சியை கேட்டதனுடைய முடிவில் நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா உங்கள் இருதயத்திலேருந்து அந்த பாரம் என்ன செய்திரும்? நீங்கிரும். இருதயத்தில் இருந்த அந்த கவலை என்ன செய்திரும்? நீங்கிரும். ஏன்? வசனம் நம்மை நோக்கி கடந்து வரும்போது அது என்ன செய்கிறது? நம்மை சுத்திகரிக்கிறது. அது நம்ம என்ன செய்கிறது? சுத்திகரிக்கிறது. பாருங்கள் தேவ பிள்ளைகளே, ஒரு முறை ஒரு சம்பவத்தை நான் கேட்டேன். ஒரு தாயார் ஒரு கூட்டத்திற்கு சென்றார்களாம். போய் அந்த கூட்டத்திலே போய் அவர்கள் பங்கேற்று வசனத்தை போய் கேட்டிருக்கிறார்கள். கேட்டு முடித்தவுடன் பாருங்க, அதுக்கப்புறம் பின்பு அந்த பிரசங்கியார்கிட்ட போய், ஐயா நீங்கள் 3 நாட்களும் பேசிய பிரசங்கம் எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது என்று சொல்லி, எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னு சொல்லி அந்த பிரசங்கியார் இடத்துல போய் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா. உடனே அந்த பிரசங்கியார் கேட்டாராம், நான் என்ன வசனங்களை பகிர்ந்து கொண்டேன் என்று நீங்கள் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே அந்த அம்மா சொன்னாங்களாம், நீங்கள் என்ன வசனங்களை பேசுனீங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் நான் என்னுடைய தொழில் என்னதுன்னா ஜனங்களுடைய அந்த துணிகளை துவைத்து கொடுக்கிற அந்த பணியில் தான், வேலையில் தான் நான் இருக்கிறேன். நான் ஜனங்களுடைய துணியை சோப்பு போட்டு அதை துவைக்கும் போது அந்த துணி எப்படி அழுக்கு நீங்கி சுத்தமாகுதோ அதே போல் நான் இந்த கூட்டத்திலே நீங்கள் உங்கள் மூலமாய் பிரசங்கப்பட்ட அந்த வசனத்தை கேட்டபோது அப்படியே ஏதோ அழுக்கு நீங்க நான் சுத்தமாக்கப்பட்டதை மட்டும் உணர்ந்தையா, அதனால தான் இந்த கூட்டம் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆம் பிரியமானவர்களே, பாருங்க, இந்த வேத வசனம் உங்கள் வாழ்விலே என்ன செய்கிறது பாருங்க. இந்த வேத வசனம் இது என்ன வசனம்? இது சும்மா சாதாரண வசனம் இல்லை. இது இயேசு சிலுவையிலே நமக்காய் உண்டாக்கி வைத்திருக்கிற அந்த ரட்சிப்பை குறித்த வசனமாக என்ன செய்கிறது இருக்கிறது. பாருங்க, வேதம் என்பது ஏதோ ஆபிரகாம், ஈசாக்கு, யோசேப்பு இவர்களை பற்றிய கதை புஸ்தகம் இல்லை. பாருங்க, வேதம் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் இது ஒரு ரட்சிப்பை குறித்த புஸ்தகம். எப்படி இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நமக்கு ரட்சிப்பு உண்டாகிறது என்பதை குறித்த புஸ்தகம் தான் என்னது, இந்த வேத புஸ்தகம். அப்போ இந்த வார்த்தைகளை தான் நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், பிரசங்கிக்கிறேன். பிரசங்கிக்கும் போது என்ன ஆகுது, இயேசு சிலுவையிலே அவர் பலியிடப்பட்டதன் மூலம் அவரோட ரத்தத்தினால் நம்மை சுத்திகரித்திருக்கிறார். இப்போ அந்த சுத்திகரிப்பு எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே வந்து அது வெளிப்படுது? இந்த வசனங்களை, அவருடைய ரட்சிப்பை குறித்த இந்த வசனங்களை நாம் கேட்கும் போதே இந்த வசனத்தின் மூலம் நாம் என்ன செய்யப்படுகிறோம், சுத்திகரிக்கப்படுகிறோம். இந்த வசனத்தின் மூலம் நாம் சுத்தமாக்கப்படுகிறோம். பாருங்க, இன்னொரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். அங்கே இயேசு கிறிஸ்து எப்படி நம்மை தம்முடைய வசனத்தினால் சுத்திகரிக்கிறார் என்பதை குறித்து வேதம் சொல்லுது. எபேசியர் 5ஆம் அதிகாரம் இப்பொழுது 26 மற்றும் 27வது வசனங்களை வாசிக்க கேட்கலாம்.
தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் கறைதிரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மைத்தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இங்கே இயேசு கிறிஸ்து தம்முடைய சரீரமாகிய சபை, தம்முடைய மணவாட்டியாகிய சபையை எப்படி சுத்திகரிக்கிறாரா? வசனம் சொல்லுது, அவர் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி கரை தரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் நம்மை என்ன பண்ணுகிறாரா, சுத்திகரிக்கிறார், சுத்திகரிக்கிறார்.
பாருங்க, இந்த வசனத்தில் நம்ம ஒரு காரியத்தை கவனிக்கணும். பாருங்க, இந்த 27வது வசனத்தை மறுபடியும் வாசிக்க கேட்போம்.
கறைத்திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார்.
அப்போ பாருங்க, இங்க சிலுவையில இயேசு எதற்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார்? எதற்காக அவர் மரித்தார்? எதுக்குன்னா சபையை பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக என்ன செய்யணும்? சபையை மாற்ற வேண்டும். அதுக்காக தான் இயேசு தம்மையே சிலுவையில் என்ன செய்தார்? ஒப்பு கொடுத்தார். அப்போ இயேசுவின் பலியின் மூலம் நம்ம என்ன செய்யப்படுறோம்? சுத்திகரிக்கப்படுகிறோம். அப்போ இயேசுவின் பலியின் மூலம் நம்ம சுத்திகரிக்கப்படுகிறோம். ஆனால் அந்த சுத்திகரிப்பு நடைமுறை வாழ்விலே எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே அது வெளிப்படுது, அதை தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சத்தியத்தை இந்த வசனம் தெளிவாக சொல்லுது பாருங்க. இயேசு நம்மை பரிசுத்தமாக்கும்படி ஒப்பு கொடுத்தார். இப்போ அந்த அந்த பரிசுத்தமாக்குதலை, அந்த சுத்திகரிப்பை எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே அது அவர் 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 நிறைவேற்றுகிறார் என்றால், அவருடைய வசனமாகிய தண்ணீர் முழுக்கினால் நம்மை கழுவுகிறதன் மூலம் என்ன செய்கிறார்? வெளிப்படுத்துகிறார். அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை நாம் கேட்கும்போது என்ன ஆகுது? எப்படி நம்ம சோப்பு போட்டு குளிக்கும்போது, தண்ணீரை கொண்டு குளிக்கும்போது எப்படி நம்முடைய சரீரம் சுத்தமாகுதோ, அதை போல் இந்த வசனம் என்னும் தண்ணீரை நாம் உட்கொள்ளும் போது, கேட்கும்போது என்ன ஆகுது? இந்த வசனம் நம்முடைய வாழ்விலே இருக்கிற எல்லா பாவ அசுத்தங்கள் நீக்க நம்முடைய சரீர செய்கைகளை என்ன பண்ணுகிறது? சுத்திகரிக்கிறது. இதுக்கு முன்னே ஒருவேளை பிறரை மன்னிக்காமல், பிறரை அன்பு கூறாமல், எரிச்சலும் கோபம் நிறைந்தவனாய் நான் நடக்கிறவனாய் இருந்தால், இந்த வசனம் என்னிடத்தில் கடந்து வரும்போது என்ன பண்ணுகிறது? இந்த வசனம் என்னும் தண்ணீரினால் கர்த்தர் என்னை சுத்திகரித்து அந்த கோபம், அந்த பகை என்னும் அழுக்கு நீங்க என்னை சுத்திகரித்து இப்போ என்னுடைய சரீர செய்கைகளிலே நான் அன்பாய் நடக்கிறவனாக இப்போ இந்த வசனத்தினால் என்னை என்ன செய்கிறார்? மாற்றி என்னை சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறார். இப்படிதான் இந்த வசனம் நம்ம என்ன செய்கிறது? சுத்திகரிக்கிறது. இப்போ நம்ம பேசிக்கொண்டிருக்கிற அந்த காரியம் என்ன?
அதை வாசிக்க கேட்போம். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 16வது வசனம். நம்ம இப்போ கடந்த சில வாரங்களாக என்ன காரியத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம்? எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம்.
அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, நம்ம கடந்த சில வாரங்களாக தியானித்து கொண்டிருக்கிற அந்த காரியம் என்ன? இப்போ இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவ சமூகத்துக்குள்ளாக நம்ம தைரியமாய் நாம் தேவ சமூகத்துக்குள்ளாக தைரியமாய் வரக்கூடிய அந்த பாக்கியம் நமக்கு என்ன செய்திருக்கிறது? கிடைத்திருக்கிறது. இப்போ அதனால ஆண்டவர் நமக்கு என்ன கட்டளையிடுகிறார்? நீங்க தைரியமாய் கிருபாசன தண்டையில என்ன செய்யுங்க, வாருங்க, என்னுடைய சமூகத்துக்குள்ளாக வாருங்கள் என்று சொல்லி தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்ம என்ன செய்கிறார்? இப்பொழுது அழைக்கிறார். இப்போ அந்த அழைப்பை ஏற்று நான் என்ன செய்ய வேண்டும்? தேவ சமூகத்துக்குள்ளாக கிருபாசன தண்டையில தைரியமா என்ன செய்யணும்? வர வேண்டும். இப்போ என்னுடைய சரீர செய்கையிலே நான் அப்படிப்பட்டவனா என்ன செய்ய வேண்டும்? மாற வேண்டும். ஏனென்றால் நம்ம கடந்த வாரத்தை பார்த்தது போல நம்முடைய சரீர செய்கைகளிலே நம்முடைய ஜென்ம சுபாவம் என்ன? கர்த்தர் நம்மை தேடி வரும்போது நாமும் ஆதாம் ஏவாளை போல கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய சந்நிதிக்கு விலகி ஓடி ஒளிந்து கொள்வதுதான் நம்முடைய சரீர செய்கைகளிலே நம்முடைய ஜென்ம சுபாவமாக இருக்கிறது. இப்போ அந்த சரீர செய்கையிலே அந்த ஜென்ம சுபாவம் என்ன செய்யணும்? மாற வேண்டும். இந்த கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி ஓடுகிற அந்த செயலிலிருந்து நாம் சரீரத்தில் என்ன செய்யணும்? சுத்திகரிக்கப்பட வேண்டும். அப்போ சுத்திகரிக்கப்படுவதற்காகத்தான் பாருங்க, இப்போ கர்த்தருடைய வசனம் நம்மை நோக்கி என்ன செய்கிறது? கடந்து வருகிறது. என்ன கடந்து வருகிறது? எப்பா, இனி கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு ஆதாம் ஏவாளை போல என்ன செய்யாத, ஓடாத, கர்த்தரை விட்டு விலகி ஓடாத. ஏன்னா இப்போ என் பாவத்துக்கான தண்டனையை இயேசு சிலுவையில் என்ன செய்து விட்டார்? ஏற்று விட்டார். அதற்கு பரிகாரமாக இரத்தத்தை சிந்தி விட்டார். இரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவங்களை மன்னித்தது மாத்திரம் இல்லை, இப்போ என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன என்பதை, அந்த ஸ்லாக்கியத்தை நான் அனுபவிக்கும்படி எனக்காக பிதாவின் சமூகத்தில் இருந்து கொண்டு இயேசு கிறிஸ்து அவருடைய இரத்தத்தை கொண்டு என்ன செய்கிறார்? பிதாவினுடைய சமூகத்தில் எனக்காக அவர் என்ன செய்கிறார்? வேண்டுதல் செய்கிறார், எனக்காக வழக்காடுகிறார். என்ன வழக்காடுகிறார்? பிதாவே, என்னோட பாவங்களுக்காக நான் பலியிடப்பட்டு விட்டேன், நீர் இவனுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். ஏனெனில் என்னோட இரத்தத்தினால் இவன் பாவங்கள் பரிகரிக்கப்பட்டு விட்டது, மன்னிப்பு வழங்கப்பட்டு விட்டது, அதனால் இவனோட பாவங்களை மன்னியும் என்று சொல்லி பாருங்க, நமக்காக இயேசு கிறிஸ்து பிதாவின் சமூகத்தில் வேண்டுதல் செய்து வழக்காடி கொண்டிருக்கிறார். அப்போ அது மட்டும் இல்லை, இப்போ பாருங்க, நம்மளோட துர் மனசாட்சி நீங்க அவரோட ரத்தம் நம்ம என்ன செய்கிறது? சுத்திகரித்திருக்கிறது. குற்ற மனசாட்சி நீங்க நம்முடைய மனசாட்சி சுத்தமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நல்ல செய்தி இப்போ இந்த வசனங்களின் மூலம் நமக்கு நேராக என்ன செய்கிறது? கடந்து வருகிறது. கடந்து வர்றதுனால இப்போ நம்ம ஆதாமை போல பாருங்க, தேவனுடைய சத்தத்தை கேட்ட உடனே கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு பதிலாக எபிரேயர் 4:16 சொல்லுகிறது போல, நான் அவருடைய தேவனுடைய அந்த இரக்கத்தை பெறவும் அவருடைய உதவி செய்யும் கிருபை அடையவும் நான் கிருபா சன்ன தண்டிலை இப்போ என்ன செய்யலாம்? தைரியமா வரலாம். அதுதான் இயேசு கிறிஸ்துவின் மூலம் எனக்கு கிடைத்திருக்கிற பாக்கியம். அப்போ இந்த இயேசுவின் மூலம் கிடைத்திருக்கிற இந்த ஆசீர்வாதத்தின் நற்செய்தி இந்த வசனங்களின் மூலமாக நமக்கு இப்போ வர்றதுனால இந்த வசனங்கள் இப்போ என்ன பண்ணுது? என்னுடைய சரீரத்தில் உள்ள அந்த ஜென்ம சுபாவமாகிய அந்த ஆதாமை போல கர்த்தருடைய சன்னதிக்கு விலகி ஓடுகிற அந்த ஜென்ம சுபாவத்திலிருந்து என் சரீரத்தை என்ன செய்கிறது? சுத்திகரிக்கிறது. சுத்திகரித்து அதற்கு பதிலாக இப்போ கர்த்தருடைய சத்தத்தை கேட்ட உடனே இப்போ கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு இப்போ தேவ சமூகத்துக்குள்ளாக தைரியமாய் ஓடி வருகிறவனாக இந்த வசனம் என்னை என்ன செய்கிறது? மாற்றுகிறது, மாற்றுகிறது. என் வாழ்க்கையே இந்த வசனம் என்ன செய்து விடுகிறது? மாற்றி விடுகிறது. இப்படிதான் இந்த வசனம் நம்ம என்ன செய்கிறது? சுத்திகரிக்கிறது. தேவ பிள்ளைகளை பாருங்க, இப்படி நம்முடைய சரீர செய்கையை இந்த வசனம் சுத்திகரிக்கிறது மூலமாக இப்போ பாருங்க, எபிரேயர் 4:16 சொல்லுகிற அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிய இந்த வசனத்தின் மூலம் எனக்கு என்ன செய்கிறது? பலன் வருகிறது, பலன் வருகிறது. ஏன்? இந்த வசனம் இப்போ என் சரீரத்தின் செய்கைகளை என்ன பண்ணுது? சுத்திகரிக்கிறது.
இனி ஆதாமை போல நான் எனது விலகி ஓடுகிறவனாய் வாழ மாட்டேன். இப்போ அந்த வசனத்தின் மூலம் நான் சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறதுனால இப்போ என்னோட வாழ்க்கையில் நான் என்ன பண்ணுகிறேன், எல்லா சூழ்நிலையிலும் கிருபாசன தண்டையிலே தைரியமாய் வந்து சேருகிறவனா என்ன செய்கிறேன், மாறுகிறேன். இயேசுவை விசுவாசித்து தைரியமாய் தேவனிடத்தில் வருகிறவனாக மாறுகிறேன். அவரிடத்தில் உதவியை கேட்கிறவனாய் மாறுகிறேன். பாவம் செய்யும்போது பாவ மன்னிப்பை கேட்கிறவனாய் மாறுகிறேன். பாவ மன்னிப்பை சுதந்தரிக்கிறவனாய் மாறுகிறேன். என் வாழ்க்கையை என்ன செய்து விடுகிறது, மாறி விடுகிறது. பாருங்க, எவ்வளோ ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்களா? நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்து விடுகிறது, மாறி விடுகிறது. தேவ பிள்ளைகளே, இப்படிதான் வசனம் நம்ம என்ன செய்கிறது, சுத்திகரிக்கிறது. தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின்படியாக இந்த வசனத்தின் சத்தியத்தை நாம் உணர்ந்து கொண்டு இந்த நாளிலிருந்து நாம் கர்த்தருடைய அழைப்பை ஏற்று தேவனோடு நெருங்கி ஜீவிக்கும்படி அவருடைய சமூகத்துக்குள்ளே தொடர்ந்து கிருபாசனத்தண்டையில் தைரியமாய் கிட்டி சேருகிறவர்களாய் இன்னும் அதிக அதிகமாய் நம்முடைய வாழ்க்கை மாற்றப்படும்படி இன்றைக்கு கேட்ட அந்த வசனத்தின்படி நாம் எல்லாரும் இப்பொழுது ஒன்றுபட்டு ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கலாம். அன்புள்ள பரலோக பிதாவே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலும் சமூகத்தில் வருகிறோம்ப்பா. நாளில் கேட்ட அற்புதமான வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது ஆண்டவரே, எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் ஆண்டவரே. உம்முடைய வசனம் எங்களுடைய சரீரத்தின் செய்கைகளை சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. எவ்வளோ பெரிய பாக்கியம் அப்பா. ஆமாண்டவரே, உம்முடைய வசனம் எங்களுடைய சரீரத்தின் ஜென்ம சுபாவங்களை மாற்றி அந்த கர்த்தரை விட்டு விலகி ஓடுகிற அந்த ஜென்ம சுபாவத்தில் இருந்து எங்களை விடுவித்து உம்முடைய வசனம் எங்களை கர்த்தருடைய சமூகத்துக்குள்ளே ஓடி வருகிறவர்களாய், கர்த்தரிடத்திலே நெருங்கி வருகிறவர்களாக உம்முடைய வசனம் எங்களை இப்படியாக சுத்திகரிக்கிறது என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் பார்த்தோமே. ஆண்டவரே, இந்த நாளிலே இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம். இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளையும் இந்த வசனம் சுத்திகரிக்கட்டும். இதோ இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகர் பல கண்ணீரோடு வாழுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு உம்மிடத்திலே ஜெபிப்பதற்கு தைரியம் இல்லை. ஜெபித்தாலும் கர்த்தரின் ஜெபத்தை கேளாதவர் போல் இருக்கிறாரே என்று சொல்லி இருதயத்திலே முறுமுறுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்டவர்களாக இருந்தால் தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை உங்களுக்கு தான். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் ஜெபத்தை கேளாம இல்லை என் மகனே, என் மகளே, நீ உன்னுடைய ஜெபத்திற்கு என் செவிகள் கவனமாக இருக்கிறது. நான் உன்னுடைய வேண்டுதலை கேட்கிறேன்.
ஆதலால் இந்த நாளிலிருந்து நீ இந்த கேட்ட வசனத்தின்படி உனக்காக என்னுடைய சமூகத்தை என் குமாரனை கொண்டு நான் திறந்திருக்கிறபடினால், அவருடைய இரத்தத்தினால் நான் திறந்திருக்கிறபடினால், தைரியமாக என்னிடத்தில் வா மகனே மகளே என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே உங்களை அழைக்கிறார். அவரிடத்தில் ஜெபத்தில் செல்லுங்கள். இயேசுவை மேல் விசுவாசம் வைத்து செல்லுங்கள். உங்கள் விண்ணப்பத்தை சொல்லுங்கள். உங்களுடைய கேள்விகளுக்கு, உங்களுடைய காரியங்களிலே ஆலோசனை உண்டாவதற்கு உங்களுடைய விண்ணப்பத்தை கர்த்தரிடத்திலே சொல்லுங்கள். கர்த்தர் உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு உங்களுக்கு பதிலளிப்பார், உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவார், வழி நடத்துவார். ஆண்டவரே, இந்த நாளிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட வாழ்க்கை முறையுடையவர்களாய் மாற்றுங்க. அதன் மூலம் அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை மறுரூபமாகி, ஆண்டவரே நீர் சொன்னீரே யோவான் 15:7 உம்முடைய பிள்ளைகளுடைய வசனத்திலே நிலைத்திருக்கும் போது அவர்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது அவர்களுக்கு கொடுக்கப்படும் சொன்னீங்களே. இந்த நாளிலிருந்து தங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் பெறும் கனிகளை இந்த பிள்ளைகள் அனுபவித்து நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. எல்லா கட்டுகள் நெருக்கங்கள்லேருந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாக்கி இந்த பிள்ளைகளை விசாலத்திலே கொண்டு போய் வைப்பீராக. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன். மறுபடியும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை உங்களுக்கு நினைப்பூட்டுகிறேன். இயேசுவே ஆண்டவர். ஒவ்வொரு நாளும் அவர் மேல் விசுவாசம் வைத்து வாழுங்கள். ஆமேன்.